Cinema இண்டஸ்ட்ரியில தனக்குன்னு ஒரு இடத்த பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடிட்டு இருக்க ஒரு நடிகை இப்போ ஓப்பனா ஒரு சில விஷயங்களை பேசியிருந்திருக்காங்க. அவங்க யார் என்ன பேசினாங்க அப்படிங்கறத இந்த வீடியோல நம்ம இப்போ முழுமையா பார்க்கலாம். மனதோடு மழைக்காலம் அப்படிங்கிற படம் மூலியமா தமிழ் இண்டஸ்ட்ரியில கால் எடுத்து வச்ச ஒரு பர்சன் அப்படின்னா dhansika. அது மட்டும் இல்லாம ஜெயம் ரவி நடிப்புல பேராண்மை அப்படிங்கிற படத்துல நடிச்சிருந்திருப்பாங்க. அந்த படம் ஓரளவு இவங்கள மக்கள் மத்தியில அடையாள காமிச்சதா இருந்துச்சு. அதை தொடர்ந்து கபாலி படத்துக்கு பின் இவங்க நடிச்ச படங்கள் எதுவுமே பெரிய அளவுக்கு வந்து சக்சஸ் கண்டுச்சா அப்படின்னா கண்டிப்பா இல்ல. சோ கபாலில நல்ல விதமா நடிச்சிருந்தாங்க, ரஜினிக்கு பொண்ணா நடிச்சிருந்தாங்க. அதனாலயோ என்னவோ தெரியல பயங்கர ஹிட் அடிச்சிச்சு. சமீபத்துல ஒரு பேட்டி ஒண்ணுல கலந்துகிட்ட இவங்க கிளாமர் மற்றும் முத்த காட்சிகள்ல நடிப்பது குறித்து பேசியிருந்தாங்க. அதுல அவர் என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தா, பொதுவா நான் கிளாமர் காட்சிகள்லாம் நடிக்க மாட்டேன், ஏன்னா எனக்கும் கிளாமருக்கும் சுத்தமா செட் ஆகாது. சிலர் அதை அழகா காட்டுவாங்க, சிலரை வலுக்கட்டாயமா திணிப்பாங்க. தி proof படத்துல அழகான கிளாமர் என்பதால் அதுல நான் நடிச்சிருக்கேன். கமர்ச்சியா நான் நடிப்பது அப்படிங்கிறது கதையை பொறுத்து தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம எனக்கு சுத்தமா விருப்பம் இல்லாத ஒரு விஷயம் தான் படுக்கை அறைக்கு கூப்பிடுறது, முத்த காட்சிகள் இருக்குது, இந்த மாதிரி சீன்ஸ் எல்லாம் எனக்கு சுத்தமா ஆகாது. எனக்கு ரொம்ப பிடிச்ச நடிகை அப்படின்னா நான் சாய் பல்லவி மட்டும் தான் சொல்லுவேன். அதே மாதிரி தனுஷோட நடிப்பை கண்டு இன்னைக்குமே நான் ஆச்சரியப்பட்டுட்டு தான் இருக்கேன், எப்படி இவர் நடிக்கிறாரு அப்படின்னு சொல்லி dhansika அவர்கள் ரொம்ப டைரக்டாவே பேசியிருந்திருக்காங்க. இந்த செய்தி இப்ப சோசியல் மீடியால பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், cinema இண்டஸ்ட்ரியில ரொம்ப வருஷமா இருந்துட்டு இருக்காங்க. ஆனா தனக்குன்னு ஒரு இடத்தை பிடிக்க முடியாம இன்னைக்கு திணறிட்டு இருக்க ஒரு நடிகை லிஸ்ட்ல இவங்களும் தான் இருந்துட்டு இருக்காங்க. இந்த படத்துக்கு அப்புறமாவது இவங்க cinema இண்டஸ்ட்ரியில தொடர்ந்து நடிப்பாங்களா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். சோ இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம comment செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.